இப்ப நாம பார்க்க போற திருத்தலம் மதுரை மட்டுமல்லாமல் அதன் சுற்று வட்டாரங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற பாண்டி முனீஸ்வரர் திருத்தலம் தான். மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் தான் பாண்டி முனீஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த கருத்து உண்மைதானா? இந்த பாண்டி முனீஸ்வரர் யார்? இந்த திருத்தலம் எங்கு உள்ளது? இதை எப்படி வழிபட வேண்டும்? யாரெல்லாம் வழிபட வேண்டும்? இப்படி பல்வேறு கேள்விகளுக்கான விடையை இந்த ஒரே காணொலியில பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனது குலதெய்வம் எதுவென்று தெரியாத மக்கள் கூட இந்த முனீஸ்வரரையே குலதெய்வமாக நினைத்து வழிபடுகிறார்கள். வருடம் முழுவதும் திருவிழா காணும் ஒரே கோவில் இதுதான். ஏன் இப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, டெய்லி ஏதாவது ஒரு கெடா வெட்டு காது குத்துன்னு மாறி மாறி நடந்துட்டே இருக்கும். இந்த ரோடை நம்ம கிராஸ் பண்ணோம்னா நிச்சயம் ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். இப்ப வாங்க இதோட தல வரலாற தெரிஞ்சுக்கலாம். மதுரையில் கோவலன் கண்ணகி வாழ்ந்த கதை நம்மில் பலருக்கும் தெரியும். நூற்றாண்டுகளுக்கு முன்பு மதுரையை பாண்டிய நெடுஞ்செழியன் ஆண்டு வந்தான். அப்பொழுது கோவலன் தனது மண்டபத்தில் உள்ள கால் சிலம்பை திருடிவிட்டதாக தவறுதலாக புரிந்து கொண்டு மரண தண்டனை விதிக்கிறார். பிறகு அங்கு வந்த கண்ணகியின் கூற்றை அறிந்த பின்னே தான் தவறுதலாக தீர்ப்பு வழங்கியதை உணர்ந்த மன்னன் அக்கணமே இறந்து விடுகிறார். அவரின் இறப்பிற்கு பிறகு பாண்டிய மன்னனிடம் ஈசன், நான் உனக்கு மீண்டும் மனிதனாக பிறக்கும் ஒரு வாய்ப்பை தருகிறேன் என்று கூறுகிறார். அதற்கு மன்னனோ மறுத்து விடுகிறார். இந்த ஒரு முறை நான் மனிதனாக பிறந்து மக்களுக்கு நல்லது செய்யாமல் தவறுதலாக தண்டனை விதித்து விட்டேன், மீண்டும் எனக்கு மனித பிறப்பு வேண்டாம் என்று ஈசனிடம் கூறுகிறார். ஈசனே, எனக்கு மீண்டும் இந்த மனித பிறவி தேவையில்லை. அதற்கு மாறாக நான் மக்களை நன்றாக பாதுகாக்க வேண்டும். அதற்கு ஒரு வழி செய்யுங்கள் என்று பாண்டியன் ஈசனிடம் வேண்டுகிறார். அதற்கு இணங்கியே மேலமடை என்னும் பகுதியில் நீண்ட காலமாக பாண்டிய மன்னன் தியானம் செய்கிறார். பல நாட்களாக தவம் செய்வதால் அவர் ஒரு காலகட்டத்தில் மண்ணுக்கடியில் புதைந்து விடுகிறார். அப்பொழுது கரூரில் இருந்து பெரியசாமி, வள்ளியம்மை என்ற 2 பேர் காட்டு வழி பயணமாக மதுரையை நோக்கி வருகிறார்கள். நைட்டு இந்த இடத்துலயே ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு 2 பேரும் முடிவு பண்ணி அங்கே தூங்கிட்டு இருக்கும்போது அந்த வள்ளியம்மையோட கனவுல இந்த பாண்டி முனீஸ்வரர் வராரு. இன்னும் கொஞ்சம் தள்ளி 8 அடி தூரத்துல நான் மண்ணுக்கடியில இருக்கேன், என்ன தோண்டி எடுத்து நீங்கள்லாம் வழிபடுங்க, நான் மக்களுக்கு நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லி கூறுறாரு. ஆனா அதை அந்த அம்மா அலட்சியமா விட்டுறாங்க. அடிக்கடி இதே கனவு அவங்களுக்கு வந்துட்டே இருக்கு. அதன் அடிப்படையில் அந்த மேலைமுடையை சுற்றியுள்ள அனைத்து மக்களிடமும் தனக்கு இப்படி கனவு வருவதை பற்றி கூறுகிறார். அதனால் மக்கள் அனைவரும் சேர்ந்து அங்கிருந்த மண்ணை தோண்டி எடுத்து இந்த பாண்டி முனீஸ்வரரை இங்கு பிரதிஷ்டை பண்றாங்க. பாண்டி கோயிலுக்கு செல்லும் போது முனீஸ்வரரை மட்டுமல்லாமல் சமயக்கருப்பு ஆண்டி அவர்களையும் வழிபட வேண்டும். இங்கு வரும் 100ல் 80% மக்களுக்கு நிச்சயம் பாண்டி கோவிலுக்குள் செல்லும் பொழுது சாமி வருவது வழக்கமாக இருக்கிறது. அதற்கும் ஒருபடி மேலே போனோம்னா இரவு நேரங்கள்ல இந்த ரோட்ல பயணிக்கும் போது தான் பாண்டி முனீஸ்வரரை பார்த்ததாக இன்னும் பல மக்கள் கூறுகிறார்கள். இவர் பார்ப்பதற்கு ஆக்ரோஷமாக இருந்தாலும் மக்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடியவர்.
ஒரு கடன் பிரச்சனை என்றாலோ அல்லது தன்னை தீயவர்களிடத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தாலோ, திருமண தடைகளுக்கோ குழந்தை பேருக்கோ இப்படி பல்வேறு வேண்டுதல்களை இந்த முனீஸ்வரரிடம் வைக்கலாம், நிச்சயம் நடக்கும். இந்த சிலையை பார்த்தா கண்டிப்பா சின்ன குழந்தைங்க அழுகதான் செய்வாங்க. அவர் பெரிய பட்டைகளுடனும் நீண்ட புருவத்துடனும் முறுக்கிய மீசையுடனும் உருட்டிய கண்களுடனும் காட்சி தருகிறார். அதனால் குழந்தைகள் அழுவதில் தவறேதும் இல்லையே. முதல் முறை பார்க்குறப்ப பெரியவங்களுக்கே அந்த சிலை பயமாகத்தான் இருக்கும். அடுத்து திரும்ப பார்க்கும்போது அவர் நம்மில் ஒருவராக தெரிவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். Thanks for வாட்சிங்.